ஹாய் வணக்கம் சொந்தங்களே, இன்று நாம் நமது கிராமத்தை சுற்றி பார்க்க போகிறோம். உண்மையிலே எங்களுக்கு கிராமத்தை அரு அருகாமை உள்ள கிராமத்தை தான் பார்க்க போகிறோம். உண்மையிலே கிராமம் என்றாலே பெரிய அழகாக இருக்கும். அது இன்று ஒரு வித்தியாசமான பறவைகள் நிறைய வந்திருந்தன. அதை பார்க்கக்கூடியவாறு இருந்தது. உங்களுக்கு வந்து காட்டுகின்றேன் பாருங்கள். உண்மையிலே இந்த பாலத்தால் தாண்டி போய் வந்து எங்களுடைய கிராமங்களில் பக்கத்தில் உள்ள கிராமங்கள் தான் போய்கொண்டிருக்கும் போது உண்மையிலே அழகான காட்சிகள், கண்கொள்ளா காட்சிகள். உண்மையிலே இந்த இதை பயணிக்கும் போது இந்த காற்று, அது இந்த அலை, இந்த சத்தங்கள் எல்லாம் மிகவும் ஒரு ரம்மியமாக இருந்தது காதுக்கு. அதை விட உண்மையிலே இது ஒரு அழகான காட்சி. உண்மையிலேயே வயது புதிந்தவர்கள் ஜோடியாக சைக்கிளில் போகும்போது இன்னொரு அழகான காட்சி. உண்மையிலே இவ்வாறான சந்தர்ப்பங்கள், இவ்வாறான காட்சிகளை காண்பது மிக அரிதாக இருக்கின்றன. இப்போது எல்லாரும் மோட்டார் பைக்கில் பார்க்கிறார்கள். உண்மையிலே இந்த அழகான பறவைகள் என்பது வந்து வயல் சார்ந்த இடங்களில் அந்த தண்ணிகள் அதிகமாக நிற்கும் இடங்களில் தான் அதிகமாக வந்திருந்தன. உண்மையிலே இந்த பறவைகள் வந்து அதிகமாக அந்த மாரி காலத்தில் வருவது என்பது இயற்கை. ஆனால் இருந்தாலும் இன்று இந்த பறவைகளை காணக்கூடியவாறு இருந்தது. அதை உங்களுக்கு காட்டுகிறேன் பாருங்கள். உண்மையிலே அந்த கருப்பு பறவைகள் வீரமான பறவைகளாக இருந்தன. மற்றது கொக்கு மாதிரி இருந்தது, நாரை பறவைன்னு சொல்வார்கள், அது மாதிரி இருந்தது, நிறைய இருந்தது. அதை பார்த்து நான் அழகாக எடுக்கும்போது கண்ணீரம் எடுக்க முடியாதுன்னா கூட நான் முடிந்த அளவு நான் அதை எடுத்திருந்தேன். உங்களுக்கு அதை காட்டுகிறேன் பாருங்கள். உண்மையிலே இன்னொரு அழகான இடம், அந்த காட்சிகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படியான காட்சிகள் வந்து இயற்கையில் காண்பது என்பது மிக மிக அரிதாகத்தான் இருக்கின்றது. அதுவும் இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த அழகு சேர்க்கு அழகு சேர்க்கும் இந்த பறவைகள் கூட இங்கே வந்து எவ்வளவு ரம்மியா பாருங்கள், எப்படி பறக்குதுன்னு பாருங்கள். சு சும்மையாக தான் இருக்கேன். உண்மையிலே இவ்வாறான காட்சிகளை நீங்கள் கண்டிருப்பீர்களோ தெரியல. எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. இருந்தாலும் நான் அதை உங்களுக்கு திடீர்னு பதிவேற்றப்படுகிறேன். ஒரு சிறிய காட்சி தான் இருந்தாலும் பாருங்கள் நீங்கள் எப்படி ஒரு அழகான காட்சின்னு சொல்லி. அதை விட எங்களை கிராமப்புற வீதிகளை பாருங்கள். உண்மையில பாருங்கள், நெல் பயிர்கள் அங்கால இங்கே சைக்கிளில் போகிற ஜோடிகள், உண்மையில பாருங்க ஒரு அழகான காட்சி என்று. இவ்வாறான காட்சிகள் எங்கள் கிராமத்தில் இன்று நான் பதிவேற்றம் செய்தேன். ஒரு அலுவலக வெளியில் செல்லும்போது இந்த கமராவில் பதிந்த காட்சி தான் ஒரு வீடியோவாக தொகுத்து நான் உங்களுக்கு தருகிறேன் பாருங்கள். எவ்வளவு அன்பா அந்த ஜோடிகள் போய் கொண்டிருக்கிறது. இவ்வாறான காட்சியை நீங்கள் காண்டிருக்கவே மாட்டிட்டு குறைவாக இருக்கும். இனிவரும் காலங்களில் காண்றது தான் மிக மிக அரிதாக இருக்கும். சைக்கிள் ஒரு ஜோடி அன்பாக போய் கொண்டிருக்குது. உண்மையிலே இன்று இவர்கள் இந்த இதை வரும்போது இவர்கள் அனுமதியுடன் அந்த வீடியோ எடுத்தேன் கேட்டு போட்டு உண்மையிலே இவ்வாறான காட்சி கூட அவரே கவலைப்பட்டார், இப்படி இருக்கிறார்களோ தெரியல. இனிவரும் காலங்களில் பிள்ளைகள் எல்லாமே ஆட்டோக்கள் அது இதுன்னு சொல்லி போய் போய் சைக்கிள் ஏற்றி போய் அதில் ஒரு சுகம் இருக்குது, அதில் ஒரு என்ன சொல்ற அன்பு இருக்குது பாருங்க. இதுதான் எங்களுடைய அந்த பின் வயல் காட்சி பாருங்க. இரண்டு பக்கம் நீர் அதிகமாக இருக்கிறது. இது எங்களுடைய பக்கத்தில் உள்ள கிராமம்தான். உண்மையிலே இந்த இயற்கை அழகை பாருங்கள், எப்படி பச்சை பசிலென்று இருக்குது இந்த வீதியால். ஆனால் என்ன, இந்த வெள்ளம் வந்தபடியாக இந்த வீதிகள் கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருக்குது, இல்லை அரிச்சு கொண்டு போயிட்டுது. அதால் கொஞ்சம் இறங்கி இறங்கி போக வேண்டியது வந்தது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே இந்த இடங்களை நாங்கள் அந்தந்த சீசனில் பார்க்கும்போது தான் அதன் அழகுகள் மெருகூட்டும், அதை பார்க்க ரசிக்கிறதுக்கும் ஒரு விருப்பமாக இருக்கும். எல்லா நேரங்களிலும் இந்த வீதிகள் அழகாக இருப்பது என்பது மிக மிக குறைவு. மாரி காலத்தில் தான் சில வீதிகள் அழகாக இருக்கிறது, பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கும். அந்த கிராமப்புற வீதிகளை பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்கும். நகரப்புற வீதிகளை விட கிராமப்புற வீதிகள் அதில் போய்க்கு ஒரு தனி சுகம் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் அனுபவிச்சத்தான் தெரியும். உண்மையில அது அந்த வீடியோ போய்க்க இந்த ஃபீல் வந்தது எங்களுக்கு. நான் இதே ஒரு வித்தியாசமான வீடியோவாக எடுப்பேன்னு தான் போனேன். நான் எடுக்க முடியவில்லை, டைம் சரியாக போயிட்டு. நான் ஒரு சொன்ன வீடியோவை தான் இந்த பதிவேற்றம் செய்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையில இந்த வீதியால் போய்க்க ரெண்டு பக்கமும் பச்சை பசிலன்னு இருந்தது. காற்று ஒரு பக்கம் வந்து வீசிக்கொண்டிருந்தது. பாருங்க, அந்த இவர்களெல்லாம் வந்து சமூக சேவையில் மிகவும் ஒரு முக்கியமானவர்கள். உண்மையிலே இந்த பாருங்க, இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை பசிலன்னு இருக்குது. இந்த கேமரா கொஞ்சம் பிரச்சனை, மழை துமிச்சு கொண்டு இருந்தபடியாக கிளியர் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. பாருங்க, நல்ல குவாலிட்டியான கேமரான்னு சொன்னால் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த க கேமரா கேட்ட ஃபோனுக்கு ஏற்ற கேமரா குவாலிட்டி தான் இருக்குது. இருந்தாலும் மழை இருந்தால் நான் அதை முடிந்தளவு நல்ல பிரமாதமாக எடுக்கணும்னு ட்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த நீர்ன்றது வந்து இப்போ எல்லா இடமே தேங்கி நிற்குது. தேங்கி நிற்கி அதில் படி இது குளம். நம்ம ஊர் நம்ம கிடையாது குளம்னு சொன்னால் குளத்துக்கு மேலே அப்படியே பச்சை பசிலண்டு பறந்துருக்கு பாருங்க. தண்ணி வருது பாருங்க, இப்படி இங்கே அழகாகத்தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது குளம் பண்ணி தெரியுது. அப்படி அந்த பச்சை பச்சை இந்த புல்லு மாதிரி கொண்டு வளர்ந்துருக்கு பாருங்க. நிறைய தண்ணி அதில் வடிஞ்சு ஓடுது. ஆனால் வெளியிருந்து பார்க்க ஒரு வயல் தர மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது உண்மையில குளம், யாராலும் நம்ப முடியாது. சங்கானையில் இருக்குது இந்த இடம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாயிட்டு இது வந்து எங்கள்கிட்ட மெயின் சீட். அது வந்து காரணம் வீதியில் வந்து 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 எடுத்தது பாருங்க. இன்னும் அழகாக இருக்கிற கோயில் இருக்குது. இது வந்து ஒரு கோயில், பிரபல்யமான கோயில் உண்டு. சங்கானையில் படக்கம்பரை படக்கம்பரை கோயில் உண்டு. உண்மையில நல்ல அழகான காட்சி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே இவ்வாறான காட்சிகளை வந்து அந்தந்த நேரங்களில் பார்க்க, அதாவது வந்து மாரி காலத்தில் பார்க்க ஒரு அழகாக இருக்கும், கோடை காலத்தில் பார்க்க ஒரு அழகாக இருக்கும். அப்போ இவ்வாறான காட்சிகள் நாங்கள் அப்பப்போ அந்தந்த சீசனுக்கு சிறுவர்கள் கூட காட்ட வேணும். காட்டின அவர்கள் மகிழ்வாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருக்கும், மனதுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாருமே ஃபோன் வந்த வழியாக ஃபோனில் பார்க்குறாங்க, எல்லாருமே வீடியோ எடுத்து போடுறாங்க. எல்லா வீடியோவும் ஃபோனில் வருது. வீட்டில் இருந்த ஃபோனையும் பார்த்தா கண்ணையும் பார்த்தா மிச்சம். அதுதான் உண்மையாக இருக்கிறது. அது நேராக போய் அந்த காட்சிகள் ரசித்து சிலருக்கு காட்டிக்க மிகவும் ஒரு அழகாகவும் ரம்மியமாகவும் மனதுக்கு இதமாகவும் இருக்கும் என்று குறிப்பிடத்தக்கது. ஓகே, நன்றி.